கல்யாண விருந்து, மேரேஜ் ஃபீஸ்ட். இது வந்து அந்த உவமையினுடைய தலைப்பாக நீங்கள் வைத்துக் கொள்ளலாம். என்ன உவமை அப்படின்னு சொன்னால் அதுக்கு ஒரு டைட்டில் இருந்தால் தானே அதை டக்குன்னு நம்மளால என்ன உவமைன்னு சொல்ல முடியும். அதனால கல்யாண விருந்து என்பதை வைத்து ஆண்டவர் பரலோக ராஜ்யத்தின் காரியத்தை பேசுகிற காரியம். மத்தேயு 22ஆம் அதிகாரத்துல நம்ம இதை வாசிக்கிறோம். இரண்டாவது வசனத்துல பரலோக ராஜ்யம் தன் குமாரனுக்கு கல்யாணம் செய்த ஒரு ராஜாவுக்கு ஒப்பாய் இருக்கிறது என்று சொல்கிறார். அப்ப இதனிலே காணப்படுகிறதான அந்த காரியங்களை குறித்து நம்ம முதலாவது பார்க்கலாம். இதுல என்ன காணப்படுதுன்னா, இது மூன்றாவது வசனத்துல ஒரு இன்விடேஷன், கல்யாண விருந்துக்கு இந்த ராஜா அழைக்கிறார். இன்வைட்டட் பை the king, அழைக்கப்பட்டவர்களை கல்யாணத்திற்கு வர சொல்லும்படி அவன் தன் ஊழியக்காரரை அனுப்பினான். அவர்களோ வர மனதில்லாதிருந்தார்கள். ரொம்ப வித்தியாசமான ஒரு காரியம். ஒரு கனம் புரிந்தின ஒருவர் அழைக்கும் பொழுது நிச்சயமாக அதில் கலந்து கொள்வதற்கு அநேகர் பிரயாசப்படுவார்கள். அந்த கனம் புரிந்தினவருக்காக, அவருடைய முகத்திற்காக, அவரை அறிந்திருக்கிற அறிமுகத்திற்காக என்று சொல்லி கலந்து கொள்வதற்கு பிரயாசப்படுவாங்க. ஆனால் இங்க ரொம்ப வித்தியாசம். ஒரு ராஜா அப்படின்னு சொல்லும்போது அவர்களை ஆளுகை செய்கிறதான ஒரு மனிதன், அதிகாரம் பெற்றவனாய் இருக்கிறான். அப்ப அவன் கல்யாண விருந்திற்கு அவர்களை அழைக்கிறான். அழைக்கும் பொழுது அந்த வார்த்தை சொல்லுது, அவர்களோ வர மனதில்லாதிருந்தார்கள். ரொம்ப வித்தியாசமான ஒரு காரியம், வித்தியாசமான ஒரு மனநிலையில அவர்கள் காணப்பட்டிருக்கிறார்கள். They were not interested at all அப்படின்றது ரொம்ப ஆச்சரியமான ஒரு காரியமாக இருக்கிறது. காரணம் என்ன? அவர்கள் அந்த ராஜாவை அறிந்திருந்தார்கள், ஆனால் அந்த ராஜா எப்படிப்பட்டவன் என்று அறியாதிருந்தார்கள். They know the king, but they did not know about the king. எனக்கு இவரை தெரியும் என்று சொல்வது பெரிய காரியம் அல்ல. எனக்கு தேவனை தெரியும், தேவன் ஒருவர் உண்டு என்று தெரியும் என்று சொல்வது பெரிய காரியம் அல்ல. அவர் எப்படிப்பட்டவர் என்று சொல்லியும் அறிந்து கொள்வது நாம் அவருக்கு கீழ்ப்படுகிறதற்கு பிரயோஜனம் உள்ளதாக காணப்படும். அதுதான் இங்க பார்க்கிறோம். அந்த ராஜாவை தெரியும் அவர்களுக்கு, அதனால்தான் அழைக்கப்படுகிறார்கள். அவருக்கு அவர்களை தெரியும், பிரியம் வைக்கிறார், தன்னை கனப்படுத்த வேண்டும் என்று விரும்புகிறார். ஆனால் அவர்களோ வர மனதில்லா இருந்தார்கள். இப்ப இது ரொம்ப வித்தியாசமான ஒரு காரியம். தொடர்ந்து பார்க்கலாம். They were invited by the king. What was their response? என்னதான ஒரு ரெஸ்பான்ஸை, மரியாதையை அவர்கள் திரும்பவும் அவருக்கு காண்பிக்கிறார்கள் என்று ஐந்தாவது வசனத்திலிருந்து வாசிக்கலாம். நான் சிலதெல்லாம் கட் ஷார்ட் பண்ணுவேன். என்ன அப்படின்னா, நிறைய வாசித்தா நேரம் இருக்காது. நீங்க அதை முழு சம்பவத்தையும் நீங்க என்ன பண்ணணும், எடுத்து வாசிக்க வேண்டும். ஐந்தாவது வசனத்திலிருந்து நான் வாசிக்கிறேன். அழைக்கப்பட்டவர்களோ அதை அசட்டை பண்ணி ஒருவன் தன் வயலுக்கும் ஒருவன் தன் வியாபாரத்துக்கும் போய்விட்டார். இதை நீங்க வாசிக்கும் பொழுது இதுல சுவிசேஷம் அடங்கி இருக்கிறது. சபைக்குள்ளே வருகிற ஜனங்களை குறித்த சத்தியம் காணப்படுது. பரலோக ராஜ்யத்துக்குள்ளே பிரவேசிக்கிறதற்கு முன்பாக நடக்க போகிறதான ஃபில்டரேஷன், இந்த நாட்களில் அவரை விசுவாசித்து காணப்படுகிற ஜனக்கூட்டம் எப்படி ஒரு நாள் ஆண்டவரால ஃபில்டர் பண்ணப்பட போகிறது. காரணம் என்ன? அந்த நாளில் தான் தெரியும் யார் உண்மையான விசுவாசியா இருக்கிறான், யாரு சும்மா வேறு காரியத்துக்காக ஆண்டவரை நோக்கி ஓடி வந்திருக்கிறான் என்கிறதெல்லாம் தெரியும். இதற்குறித்து நிறைய காரியங்கள் வேதத்திலே காணப்படுகிறது. கோதுமை, பதர் என்று சொல்லியெல்லாம் நிறைய காரியங்கள் நீங்கள் பார்க்க முடியும். அப்ப இந்த இடத்துலையும் நீங்கள் இதை மனதிலே சிந்தித்து வைத்துக்கொண்டு நீங்கள் இந்த வார்த்தைகளை நீங்கள் கொஞ்சம் கவனியுங்கள். அப்ப அழைக்கப்பட்டவர்களோ அதை அசட்டை பண்ணி ஒருவன் தன் வயலுக்கும் ஒருவன் தன் வியாபாரத்துக்கும் போய்விட்டார்கள். வியாபாரத்துக்கு போகிறதோ, தன்னுடைய வயலுக்கு போகிறதோ, தன்னுடைய வேலையை அன்றாட வேலையை பார்ப்பதோ தவறான காரியம் அல்ல. ஆனால் கவனிக்க வேண்டியது, அசட்டை பண்ணினார்கள், அழைப்பை அசட்டை பண்ணினார்கள். வயலுக்கு என்றைக்கும் போகலாம், வியாபாரத்தை என்றைக்கும் நடத்தலாம், 24 மணி நேரமும் கூட வியாபாரத்தை செய்யலாம், வியாபாரத்தில் அதிக பணத்தை சம்பாதிக்கலாம், ஐஸ்வர்யவான் ஆகலாம். ஆனால் அழைப்பு என்பது ஒன்று, அது எப்பொழுதும் கிடைக்கிறது கிடையாது. கர்த்தருடைய வார்த்தை என்பது எப்பொழுதும் கிடைக்கிறது கிடையாது. தேவனுடைய ஆலோசனை எப்பொழுதும் கிடைக்கிறது கிடையாது. தேவன் உன்னோடு கூட பேசுகிறதான அந்த தருணத்தை நீ விட்டுவிடக்கூடாது, அதை அசட்டை பண்ணக்கூடாது. அப்ப வயலுக்கு போனதை ஆண்டவர் குற்றப்படுத்தல, வியாபாரத்தை பார்ப்பதை ஆண்டவர் குற்றப்படுத்தல, நம்முடைய ரொட்டீன் வேலைகளை நம்ம பார்ப்பதை ஆண்டவர் குற்றப்படுத்தல. ஆனால் அவருடைய அழைப்பை அசட்டை செய்துவிட்டு நான் வயலுக்கு போகிறேன், நான் வேலை பார்க்கிறேன், வியாபாரத்துக்கு போகிறேன் என்று சொன்னால் அவருக்கு கணக்கு கொடுத்தே ஆக வேண்டும். அப்ப ஆறாவது வசனத்தை பார்க்கிறோம். மற்றவர்கள் அவன் ஊழியக்காரரை பிடித்து அவமானப்படுத்தி கொலை செய்தார்கள். இன்னும் இது வேற ஒரு குரூப். ஒரு குரூப் அட்லீஸ்ட் வார்த்தையை அசட்டை பண்ணிட்டு தன் வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருக்கு. நீங்க நல்லா கவனித்து கொண்டு வர வேண்டும். இது இந்த நாளிலே காணப்படுகிற கிறிஸ்தவர்களை குறித்து பேசுகிறது, சபைக்கு வருகிறவர்களை குறித்து பேசுகிறது, தேவ பிள்ளைகள் என்கிறவர்களை குறித்து பேசுகிறது, தேவனோடு கூட அறிமுகமானவன் நான் என்று சொல்லுகிறவர்களை குறித்து பேசுகிறது. நன்றாக கவனிங்க. It's talking about us. நம்மை குறித்து, அவரை தேடுகிறவர்களை குறித்து, அவருடைய நாமம் தரிக்கப்பட்டிருக்கிற ஜனத்தை குறித்து இது பேசுகிறது. பாருங்க, அவமானப்படுத்தி கொலை செய்தார்கள். இன்னும் மோசமான முரட்டாட்டம் பண்ணுகிறதான ஜனங்கள். 7வது வசனம், ராஜா அதை கேள்விப்பட்டு கோபமடைந்து தன் சேனைகளை அனுப்பி அந்த கொலை பாதகரை அழித்து அவர்கள் பட்டணத்தையும் சுட்டெரித்தான். யோசித்து பாருங்க, அந்த ராஜாவினுடைய பட்டணத்துல இவர்கள் காணப்படுறாங்க, அவனுடைய ராஜ்யத்துக்குள் காணப்படுகிறவர்கள், அவனுக்கு சொந்தமான இடத்துல வாசம் பண்ணுகிறவர்கள். அதனாலதான் பாத்தீங்கன்னா அவர்களுடைய ராஜாவாக அவன் காணப்படுகிறான். அப்ப அந்த ராஜாவை அறிந்திருந்த ஜனங்கள் அந்த ராஜாவினுடைய விருப்பத்தை அறியாதவர்களாக, ராஜாவின் சித்தத்தை அறியாதவர்களாக, ராஜா எப்படிப்பட்டவர் என்பதை அறியாதிருந்த பொழுது அவருடைய வாழ்க்கையில் அது அழிவை கொண்டு வந்ததாக இந்த உவமை நமக்கு சுட்டி காண்பிக்கிறது. அப்பொழுது அவன் தன் ஊழியக்காரரை நோக்கி, கல்யாண விருந்து ஆயத்தமாயிருக்கிறது, அவர் தன்னை மாற்றிக்கொள்ள போகிறதில்லை, அவர் அந்த கல்யாணத்தை நிறுத்தப் போகிறதில்லை, அந்த விருந்தை அவர் தள்ளிவிடப் போகிறதில்லை, ஆயத்தமாயிருக்கிறது. கர்த்தருடைய வருகை ஆயத்தமாயிருக்கிறது. அதே மாதிரி அழிவும் பார்த்தீங்கன்னா விசுவாசியாத ஒரு ஜனங்களுக்கு அதுவும் ஆயத்தமாயிருக்கிறது, அதை அவர் மாற்றிக்கொள்ளப் போகிறதில்லை. திரும்பவும் ஊழியக்காரர்களை அனுப்புகிறார், வேறே ஊழியக்காரர்களை அனுப்புகிறார். அவர்களுக்கு திரும்பவும் மற்ற ஜனங்களுக்கு அழைப்பு போகிறது. ஒருவன் நிராகரிக்கிறான், அப்ப மற்றவர்களுக்கு அழைப்பு கடந்து செல்கிறது. அப்ப அவர் என்ன சொல்லுகிறார்? கல்யாண விருந்து ஆயத்தமாயிருக்கிறது, அழைக்கப்பட்டவர்களோ அதற்கு அபாத்திரராய் போனார்கள். பாருங்க, எத்தனை ஜனங்கள்! இஸ்ரவேல் ஜனங்களுக்கு தான் முதலாவது கர்த்தருடைய வார்த்தை அறிவிக்கப்பட்டது. அவர்களுக்கு தான் முதல் முதல் பாத்தீங்கன்னா சுவிசேஷம் அறிவிக்கப்பட்டது. ஆனால் அதற்கு அபாத்திரர்களாக அவர்கள் தள்ளின பொழுது அது புறஜாதிகளுக்கு சுவிசேஷம் அறிவிக்கப்பட்டு உலகமெங்கும் பிரசங்கிக்கப்பட்டு கொண்டிருக்கிறதை நீங்கள் பார்க்கிறீர்கள். இன்றைக்கு அநேக கிறிஸ்தவர்களாக, அநேக சபைகளாக Christ வினுடைய நாமத்தை தரித்து கொண்டு தேவ பிள்ளைகள் என்று சொல்லி பார்த்தீங்கன்னா சபைக்குள் வருகிறதை நீங்கள் பார்க்கிறீர்கள். ஆனாலும் கூட இவர்கள் உண்மையான தேவ பிள்ளைகளா என்று சொல்லி ஆராய்ந்து பார்க்கிற தருணம். நாம் அதில் ஒருவரானால் நாம் கொஞ்சம் சிந்தித்து பார்க்க வேண்டியதான வேளையாக இது காணப்படுகிறது. நம்ம அழைத்தவரை நாம் அறிந்திருக்கிறோமா, புரிந்து வைத்திருக்கிறோமா என்று சொல்லி பார்க்க வேண்டியதான காரியம். அபாத்திரராக காணப்படக்கூடாது. அபாத்திரராய் போனார்கள். ஆகையால் நீங்கள் வழி சந்திகளிலே போய் காணப்படுகிற யாவரையும் கல்யாணத்திற்கு அழைத்து கொண்டு வாருங்கள் என்றான். 10வது வசனம். அந்த ஊழியக்காரர் புறப்பட்டு வழியிலே போய் தாங்கள் கண்ட நல்லோர் பொல்லோர், நல்லோர் நல்லார் பொல்லார் யாவரையும் கூட்டிக் கொண்டு வந்தார்கள். கல்யாண சாலை விருந்தாளிகளால் நிறைந்தது. கொஞ்சம் வித்தியாசமான ஒரு வேர்டில் கவனிக்கணும். நார்மலா யாரை சபை கூட்டு வருவாங்க? கல்யாண விருந்துக்கு அழைக்கப்பட்டவங்க வருவாங்க. அழைக்கப்பட்டவர்கள் அபாத்திரர்களாக மாறும் பொழுது யார் உள்ள கொண்டாங்க? வேறு மற்றவர்களுக்கு அழைப்பு போகிறது.
அவர்கள் நல்லாரா இருந்தாலும் சரி பொல்லாரா இருந்தாலும் சரி, அவர்கள் அழைக்கப்பட்டு கல்யாண அந்த சாலை விருந்தாளிகளால நிறைந்தது. இன்னைக்கு சபைக்குள்ளார நல்லாரும் சரி பொல்லாரும் சரி வருகிறார்கள். உங்களுக்கு தெரியும், நான் புதிதான ஒரு காரியத்தை நான் உங்களுக்கு சொல்லவில்லை. ரட்சிக்கப்பட்டவர்கள் சபையில சேர்க்கப்பட்டார்கள். ஆனா இந்த நாளில அநேகர் பாத்தீங்கன்னா நல்லாரா இருக்கலாம், பொல்லாரா இருக்கலாம். அர்த்தம் என்ன தெரியுமா? ஆண்டவரை ஏற்றுக்கொண்டவர்களா இருக்கலாம், அவருடைய வார்த்தையின்படி நடக்க பிரியப்பட்டவர்களா இருக்கலாம், அல்லது ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளாதபடி அவருடைய வார்த்தையின்படி நடக்க விருப்பமில்லாதவர்கள் பொல்லார், அவர்களும் வருகிறார்கள். அப்ப இரண்டாவது அழைப்பு, திரும்ப அதற்கு பின்பு காணப்படுகிற அழைப்பு, தொடர்ந்து கர்த்தருடைய வார்த்தை போகும் பொழுது நல்லார் பொல்லார், எப்படியாவது அந்த பொல்லாரும் நல்லாராக மாறிவிட வேண்டும் என்று சொல்லி அழைத்து கொண்டு வரப்படுகிறார்கள். சபை நிறைகிறது. இந்த வசனத்துல பார்த்தீங்கன்னா விருந்தாளிகளால கல்யாண சாலை நிரம்பினது என்று வாசிக்கிறோம். 11, விருந்தாளிகளை பார்க்கும்படி ராஜா உள்ளே பிரவேசித்த பொழுது, இப்பொழுது ராஜா வருகிறார், ராஜா பிரவேசிக்கிறார். சபையின் நடுவுல ஆண்டவர் உலாவுகிறார் அல்லவா? சபையினுடைய தலைவராக காணப்படுகிறவர் உலாவுகிறார் அல்லவா? இந்த தேவனை ஆராதிக்கிறோம் அல்லவா? அந்த தேவன் சபையின் மீது கண்ணோக்கமாயிருந்து அவர் நம் மத்தியிலே காணப்படுகிறார் அல்லவா? அப்ப இது எதை குறிக்கிறது? சபை நடுவே தேவனுடைய வீட்டிலே முதலாவது இந்த நியாய தீர்ப்பு என்பது துவக்கும் காலமாக இருக்கிறது. வெளியில இருக்கவங்க அழிக்கப்பட போகிறார்கள் என்பது நிதர்சனமான உண்மை. ஆனால் முதலாவது இங்க உள்ளுக்குள்ளார ராஜா உலாவும் பொழுது கடைசியாக என்ன நடக்கிறது என்று சொல்லி அவர் பார்க்கும் பொழுது என்று சொல்லி அர்த்தம். அப்ப ராஜா இதை பார்க்கும்படி உள்ளே பிரவேசித்த பொழுது அந்த ராஜா ஒருவரை பார்க்கிறார். கல்யாண வஸ்திரம் தரித்திராத ஒரு மனுஷனை அங்கே கண்டு, என்ன தெரியுமா அர்த்தம்? நீ பொல்லாதவனாய் இருக்கலாம், நீ அவிசுவாசியா இருக்கலாம், ஆனால் அழைக்கப்பட்ட பொழுது அழைப்பை ஏற்றுக்கொண்டு உள்ளே வருகிறாய் அல்லவா? உள்ளே வரும் பொழுது ரட்சிக்கப்பட்டு விட வேண்டும். வாசலுக்குள்ளே வரும் பொழுது நீ ரட்சிப்பின் வஸ்திரத்தை தரித்து கொண்டு உள்ளே வருகிறவனாக இருக்க வேண்டும். கல்யாண விருந்தை சாப்பிடுவதற்காக அல்ல, ரட்சிப்பை பெற்றுக் கொள்ளுகிறவனாக உள்ளே வர வேண்டும். அப்ப இந்த இடத்துல பார்க்கும் பொழுது கல்யாண வஸ்திரம் தரிக்காத ஒருவனை ராஜா காண்கிறான். ஒரு மனுஷனை அங்கே கண்டான். அவனை பார்த்து ராஜா கேட்கிறாரே, சிநேகிதனே அப்படின்னு சொன்னார். அந்த மனிதனிடத்துல அன்பு செலுத்துகிறார் என்பது உண்மை, அந்த மனிதனையும் அழைத்திருக்கிறார் என்பது உண்மைதான். ஆனால் வாசலுக்குள்ளே வரும் பொழுதாவது அவன் தன்னுடைய பொல்லாத வழிகளை விட்டு மனம் திரும்பினவனாக உள்ளே வந்திருக்க வேண்டும் அல்லவா? அப்ப எப்படிப்பட்ட ஒரு மனுஷனும் சபைக்குள்ளே வர முடியும். ஆனால் சபைக்குள் பிரவேசிப்பதற்கு முன்பாக அவன் அட்லீஸ்ட் மனம் திரும்பி உள்ளே வர வேண்டும் அல்லவா? அதை தான் இது குறிக்கிறது. பாருங்க, சிநேகிதனே, நீ கல்யாண வஸ்திரம் இல்லாதவனாய் இங்கே எப்படி வந்தாய் என்று கேட்டார்.
அதற்கு அவன் பேசாமல் இருந்தான். ஏன் தெரியுமா? அவனுக்கு தெரியாது. சபைக்குள்ள இருக்கிற அநேகருக்கு சபையில பிரசங்கிக்கப்படுகிற காரியங்களும் சபை அறிவிக்கிற சத்தியமும் அறியாதிருக்கிறார்கள். இப்படி அநேகர் உண்டு. அப்ப அன்றைக்கும் ஒருவனை ஆண்டவர் உவமையாக வைத்து நம்மோடு கூட அல்லது இன்றைய தன்னுடைய ஜனங்களோடு கூட அல்லது தன்னுடைய சபை பிள்ளைகளோடு கூட ஆண்டவர் பேசுகிறார். அவனால பேச முடியல, ஏன் என்று சொல்ல முடியல. என்னை அழைத்து கொண்டு வந்த உம்முடைய ஊழியக்காரர்கள் எனக்கு சொல்லிக் கொடுக்கல, எனக்கு வஸ்திரங்களை கொடுக்கல, கல்யாண வஸ்திரம் தரித்து தான் உள்ள பிரவேசிக்கணும்னு சொல்லிக் கொடுக்கல. ஏதாவது சொல்லி இருக்கலாம், ஆனா பேசாம இருக்கிறான். என்ன காரணம்? Whatever the reasons may be. ஆனால் சபைக்குள்ள வருகிறவர்கள் மனம் திரும்பிவிட வேண்டும். சபைக்குள்ள வந்து வார்த்தைகளை கேட்கிறவர்கள் மனம் திரும்பிவிட வேண்டும். கர்த்தர் உங்களை நோக்கி பார்க்கும் பொழுது அவர் தன்னுடைய பிள்ளையாக அங்கீகரிக்கிறவனாக நீ காணப்பட வேண்டும் என்பதை இந்த வார்த்தை குறிக்கிறது. அப்ப சிநேகிதனே என்று அன்பாக அவனை நோக்கி பார்த்து பேசின அவர் 13வது வசனத்தில், அப்பொழுது ராஜா பணிவிடைக்காரரை நோக்கி, இவனை கையும் காலும் கட்டி கொண்டு போய் அழுகையும் பற்கடிப்பும் உண்டாயிருக்கிற புறம்பான இருளிலே போடுங்கள் என்றான். அப்ப இதுல என்ன மெயினா நம்ம கற்றுக்கொள்ளுகிறோம்? அநேக காரியங்களை நம்ம பார்த்தோம். மெயினா கற்றுக்கொள்ளுகிற காரியம் 14வது வசனத்தில் அவர் சொல்லுகிறார், அந்தபடியே அழைக்கப்பட்டவர்கள் அநேகர், தெரிந்து கொள்ளப்பட்டவர்களோ சிலர் என்றார். உண்மையிலே பார்த்தீங்கன்னா அந்த கல்யாண சாலை நிறைந்திருந்த கல்யாண சாலையிலிருந்து ஒருவன் தான் புறம்பாக போடப்படுகிறான். ஆனால் 14வது வசனத்துல இது எதை குறித்து பேசுகிறது ஆண்டவர் சொல்லுகிறார், அழைக்கப்பட்டவர்கள் அநேகர். அப்ப கல்யாண சாலைக்குள் வந்தவர்கள் அனைவரும் ரட்சிக்கப்படுகிறார்கள், ஒருவனை தவிர. ஆனால் ஏன் ஆண்டவர் அழைக்கப்பட்டவர்கள் அநேகர், தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் சிலர் என்று சொல்லுகிறார் தெரியுமா? அழைக்கப்பட்டவர்கள் அநேகராய் காணப்பட்டார்கள். அந்த தேசத்திலே காணப்படுகிற அநேகராய் காணப்பட்டார்கள். ஆனால் அவர்கள் அந்த ராஜாவை கனப்படுத்த, ராஜாவினுடைய அழைப்பை கனப்படுத்த விரும்பவில்லை. அசட்டை பண்ணினார்கள். அவனவன் தன்னுடைய வேலையை பெரிதாக அவன் நினைத்தான். ராஜாவை புரிந்து கொள்ளாதவனாக காணப்பட்டார்கள். வர மனதில்லாதிருந்தார்கள். இப்படியெல்லாம் நம்ம வாசிக்கிறோம். இன்னும் கர்த்தருடைய வார்த்தையை சொல்லுகிறவர்களை பகைத்தார்கள். கர்த்தருடைய வார்த்தையை சொல்லுகிறவனை அவர்கள் கொன்றார்கள் என்றெல்லாம் வாசிக்கிறோம் அல்லவா? அப்ப அழைக்கப்பட்டவர்கள் அநேகர், ஆனா கல்யாண சாலைக்குள்ளே வந்தவர்கள் கொஞ்சம் பேர் தான். சபைக்குள்ளே சத்தியத்தை கேட்டு வந்தவர்கள் கொஞ்சம் பேர் தான். வந்தவர்கள் எல்லாரும் ஆசீர்வதிக்கப்படுகிறார்கள் என்று அர்த்தம் இல்லை. அதிலும் ஒரு சிலர் புறம்பாக்கப்பட முடியும் என்கிற சத்தியத்தை தான் ஆண்டவர் இங்கே சொல்லுகிறார். அப்ப சபையின் நடுவிலே ஆண்டவர் தேவ பிள்ளைகளை சிட்சிப்பதனுடைய காரணம் என்ன தெரியுமா? புறம்ப தூக்கி போட்டுறணும்னு அல்ல, அவன் மனம் திரும்பிடணும். வாய்ப்பு கிடைக்கும் போது அவன் மனம் திரும்பிட வேண்டும். இல்லை என்று சொன்னால் கடைசி நாளிலே இப்படி வெளியே புறம்பாக காணப்படுகிறவனுடைய அதே அழிவை சபைக்குள்ளே வந்திருக்கிறதான ஒரு மனுஷன் கூட பார்த்தீங்கன்னா அவன் சந்திக்க வேண்டியிருக்கும் என்பது மிக மிக ஆச்சரியமான ஒரு காரியமாக இருக்கிறது. அவ கர்த்தர் உணர்த்துகிற காரியம், அழைக்கப்பட்டவர்கள் அநேகர், தெரிந்து கொள்ளப்பட்டவர்களோ சிலர். அப்ப நாம் அழைக்கப்பட்டு இருக்கிறோம், தெரிந்து கொள்ளப்பட்டவர்களாகவே நாம் காணப்பட வேண்டும் என்று சொல்லி நம்முடைய பரலோகத்தின் ராஜா விரும்புகிறார்.